என் அன்பான பிள்ளையே, இன்றுவரை உன் வீட்டில் இருந்த குறைபாடுகளை, அழுத்தங்களை, நிறைவில்லாத எதிர்பார்ப்புகளை, அந்த ஆழ்ந்த சுமைகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ பல நேரங்களில் உன் வீட்டைப் பார்த்து மனத்தில் சிந்தித்தாய், எப்பொழுது என் வீடு ஆசீர்வாதத்தால் நிரம்பும்? எப்போது என் வீட்டில் நிம்மதி, வளம், சந்தோஷம், வெற்றி வரும்? இன்று அந்த கேள்விக்கும் பதில் வருகிறது. பிள்ளையே, இப்போது நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் சொல்கிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். உன் வீட்டில் நடந்த சோதனைகள் அது முடிவல்ல. அது ஆசீர்வாதம் வரப்போகும் முன் நடந்த காற்று மாத்திரம். நீ நினைத்த சில நாட்களில் உன் வீட்டில் சூழ்நிலை மாறியது. சில சமயம் வேலை நிற்கும் போல, செலவுகள் அதிகரிக்கும் போல, நிதி நெருக்கடி வருவது போல, ஒன்றாக இருந்தவர்களிடையே கருத்து முரண்பாடு வருவது போல, அவை அனைத்தும் உன் வீட்டின் கதவைத் தட்டிய இருளின் முயற்சி. ஆனால் அது உன் வீட்டிற்குள் நுழைய முடியவில்லை. ஏனெனில் அந்த கதவு என் கிருபையால் மூடப்பட்டுள்ளது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் வீட்டைப் பார்த்து அமைதியாக அழுதாய். உன் இதயம் மெல்ல சொன்னது, குடும்பம் இருக்கிறது, ஆனால் குறை கூட இருக்கிறது. என் வீட்டில் தடை ஏன் முடிவடையவில்லை? அந்த சுமையையும் அந்த ஏக்கத்தையும் நான் இன்று காத்திருக்கவில்லை. அதற்கு பதில் தருகிறேன். இப்போது உன் வீட்டில் ஆசீர்வாதத்தின் ஓடை திறக்கப்படுகிறது. எப்படி நீரோடை தடுத்து வைக்க முடியாதோ, அதேபோல உன் வாழ்க்கைக்கான ஆசீர்வாத ஓட்டத்தையும் எதிரி தடுக்க முடியாது. உன் வீட்டில் வரும் ஆசீர்வாதங்கள் அவைகள்: திடீர் நிதி ஆசீர்வாதம், தொழிலில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு திறப்பு, மூடிய கதவுகள் திறப்பு, எதிர்பாராத உதவி, மகிழ்ச்சி, அமைதி, வெற்றி, உயர்வு, கண்ணீர் அல்ல சாட்சி. பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் வருவது ஒரே அளவில் இல்லை, அது பெருகி வரும். நீ இன்று சிறிது போதும் என்று தேடிய இடத்தில் நான் அதிக அளவில் தருகிறேன். உன் வீட்டின் மேல் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் பணம் மட்டுமல்ல, அது மன அமைதி, உறவு குணமடைதல், எதிர்கால பாதுகாப்பு, குடும்ப ஒற்றுமை, ஆன்மீக வளர்ச்சி, நோய் விலகல், துன்ப.
நான் மிகவும் தாமதமாக விடுதலையை எதிர்பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன், நீ தாமதமாக கிடைக்கவில்லை. நீ சரியான நேரத்தில் கிடைக்கிறாய். உன் வீட்டில் இன்று முதல் படிப்படியாக அல்ல, ஒரே ஓட்டமாக ஆசீர்வாதம் பாயும். நீ அனுபவிப்பாய். பழைய நிலை முடிவு, புதிய தொடக்கம், உடைந்த நம்பிக்கை மீண்டும் எழுதல், உழைப்பின் பலன், கணக்கில் கூட வராத வருமானம், எதிர்பாராத வாய்ப்புகள். உன் வீட்டில் வரும் ஆசீர்வாதத்திற்கு எந்த மனிதருக்கும் கீர்த்தி செல்லாது. நீ சொல்லுவாய், இது என் தேவன் செய்தது. உன் வீட்டில் இனி பயம் இல்லை, பொருளாதார தடைகள் இல்லை, எதிர்பாராத இழப்புகள் இல்லை, மன அழுத்தம் இல்லை, குடும்ப சண்டைகள் இல்லை. அதற்கு பதிலாக அன்பு பேசும், ஆசீர்வாதம் பெருகும், கிருபை தங்கும், அமைதி நிலைக்கும், வளம் ஓடும். நீ ஒரு காலத்தில் உன் வீட்டில் இருந்த தட்டுப்பாடு உன்னை கவலைப்படுத்தியது. ஆனால் இனி உன் வீட்டில் குறை இல்லை, நிறைவு. நான் உன்னிடம் உறுதி சொல்லுகிறேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் நின்றுவிடாது. அது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். உன் தலைமுறைகளையும் தொடும். நீ உன் வீட்டில் வாழும் போது மக்கள் பார்த்துக் கூறுவார்கள், இதுவென்று சாதாரண வீடல்ல, இது தேவன் குடியிருக்கும் வீடு. என் பிள்ளையே, நீ இனி கடந்து வந்தது போல் அல்ல. நீ அடுத்ததாக வாழப்போகிறாய். ஏனெனில் நான் சொன்னேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். அது நிறைவேறும், அது நிறுத்தப்படாது. அது உன் வாழ்க்கையின் மீது நிலைத்து இருக்கும். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேசுவது உன் இதயத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்த அந்த ஒரு ஆசையைப் பற்றியே. உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து நிறைவோடு பெருகும் நாள் எப்போது வரும்? நீ பல நாட்களாக உன் வீட்டில் சில விஷயங்களை கவனித்திருக்கிறாய். சில நேரங்களில் சின்ன பிரச்சனைகள், சில நேரங்களில் நிதி தடை, சில நாட்களில் எதிர்பாராத அழுத்தம், சில உரையாடல்களில் புரிதல் இல்லாமை, சில நேரங்களில் மன அழுத்தமும் அமைதி இல்லாமையும். இதெல்லாம் உன் வீட்டில் குறை, தடை, காலியான இடம் போல.
மறைந்திருந்தது. ஆனால் என் பிள்ளையே, நீ பார்க்கிறதை விட நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருப்பது அதிக மகிமையானது. நீ ஒரு நேரத்தில் உன் வீட்டை பார்த்து மனதில் சொன்னாய், இந்த வீடு ஆசீர்வாதம் பெற வேண்டிய வீடு. ஆனால் ஏன் இது இன்னும் காத்திருக்கும் இடமாக தெரிகிறது? இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், காத்திருந்த இடம் ஆசீர்வாதம் வரும் இடமாக மாறுகிறது. நீ சிரிக்காமல் சுமந்து கொண்டிருந்த அந்த எல்லா பொறுமையும் வீணாகப் போகாது. அது வானத்தில் விதையாகி இன்று அறுவடையாக உன் வீட்டிற்கு திரும்ப வருகிறது. உன் வீட்டில் இனி வருவது துணுக்குகளாக வராது, துளிகளாக வராது, கணக்கிட்டு வராது. அது ஓடையாக பாய்ந்து, அலை போல் உயர்ந்து, நதி போல பெருகி வரும். நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வீட்டின் கதவுகள் இப்போது திறக்கிறது. ஆனால் அது மனிதர்கள் திறந்த கதவு அல்ல. அது என் கிருபை திறந்த கதவு. இந்த ஆசீர்வாதத்தில் அடங்குவது மன அமைதி, நிதி முன்னேற்றம், குடும்ப வளர்ச்சி, ஆன்மீக உயர்வு, பாதுகாப்பு, அன்பு, ஒற்றுமை, சுகம், சந்தோஷம், பெருகும் வளம். நீ முன்பு எதிர்கொண்ட குறைபாடு இனி நிறைவாக மாறும். நீ முன்பு அனுபவித்த சுமை இனி சாட்சியாக மாறும். நீ ஒருநாள் சொன்னாய், எங்களுக்கு கொஞ்சம் போதும். ஆனால் நான் சொல்கிறேன், இனி உனக்கு அதிகமாக வரும். நான் உன் வீட்டை போதாத வீடு என்ற அடையாளத்திலிருந்து அதிகமாக பெறும் வீடு என்ற நிலைக்கு மாற்றி. உன் வீட்டில் அழுத்தமான சூழல் இருந்தது, காத்திருப்பது இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது, உழைப்பு இருந்தது, கண்ணீர் இருந்தது. ஆனால் இப்போது ஆசீர்வாதம் பாயும், சாட்சி எழும், நம்பிக்கை புதிதாகும், மகிழ்ச்சி பெருகும், நிம்மதி தங்கும். உன் வீடு முன்பு காத்திருந்த இடம் இப்போது பலன் தரும் இடமாக மாறும். உன் வீட்டின் மேல் நான் உத்தரவு அறிவிக்கிறேன். வறுமை நீங்கும், பயம் விலகும், குறை முடியும், நிறைவு வரும். இனி உன் வீட்டில் வருமானம் குறையாது, வாய்ப்புகள் மூடப்படாது, வளம் தடைப்படாது, ஆசீர்வாதம் நின்றுவிடாது. அதைவிட பெரியது என்ன தெரியுமா? ஆசீர்வாதம் திடீரென்று வரும். அது மெதுவாக குறையாது. அது தலைமுறைக்கு தொடரும்.
உன் வீட்டில் வரப்போகும் ஆசீர்வாதத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அதை தடுக்க முடியாது. அதை குறைக்க முடியாது. ஏன் தெரியுமா? உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை விடுவிப்பது என் முடிவு என்பதால். நான் உனக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறேன். நீ இனி மக்கள் கதவுக்கு போக மாட்டாய். ஆசீர்வாதங்கள் உன் கதவைத் தேடி வரும். இனி உன் வீட்டின் குரல் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துகள், சாட்சிகள். நீ சொல்லுவாய், எங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. நீ வாழ்ந்த இடத்தில் இனி உன் பின்னணி அல்ல, என் கிருபை பேசும். நான் பேசினேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். அது நிறைவேறும். இந்த வார்த்தைகளை கேட்கும் நேரம் சாதாரண நேரமல்ல. இது உன் வீட்டிற்கான புதிய பருவத்தின் ஆரம்பம். இன்று வரை நீ அனுபவித்த குறை, தடை, தாமதம், அழுத்தமான சூழ்நிலை, அவற்றை நான் கவனிக்காமல் விடவில்லை. நீ உன் வீட்டை பார்த்து பல முறை உன் இதயத்தில் சொல்லினாய், நமது வீட்டில் ஏன் அமைதி முழுமையாக இல்லை? எப்பொழுது ஆசீர்வாதம் ஓடும் வாழ்வு வரும்? எப்பொழுது நம் வீடு வளமும் சந்தோஷமும் நிறைந்த வீட்டாக மாறும்? என் பிள்ளையே, இன்று நான் உன்னை உறுதிப்படுத்துகிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இதுவரை நீ கண்ட சுமைகள் உன் முடிவு அல்ல. அவை உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயார்படுத்திய காலங்கள். உன் வீட்டில் ஏற்பட்ட தடை, எதிர்பாராத செலவுகள், பணம் வராத மாதங்கள், மன அழுத்தம், உறவுகளில் காயங்கள், இவை அனைத்தும் எதிரி முயன்ற அனுபவிப்பாய். எதிர்பாராத வருமானம், நிதியில் உயர்வு, அற்புதமான வழிநடத்தல், நன்றி சொல்லும் வாழ்வு. என் பிள்ளையே, உன் வீட்டில் வரப்போகும் ஆசீர்வாதத்தை மனிதர் நிறுத்த முடியாது. சூழ்நிலை தடுக்க முடியாது. எதிரி முடக்க முடியாது. ஏனெனில் இந்த ஆசீர்வாதம் உன் உழைப்பால் கிடைக்கவில்லை, என் கிருபையால் கிடைக்கிறது. நீ வாழ்க்கையில் பல நேரங்களில் சொல்லியுள்ளாய், எங்கள் வீடு மாற்றம் காண வேண்டும், எங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எங்கள் வீட்டில் அமைதி வேண்டும். இன்று அந்த பிரார்த்தனைக்கு பதில் எழுதப்பட்டுள்ளது. இனி உன் வீட்டின் பெயர் ஆசீர்வாதம் ஓடும் வீடு. நீ அனுபவிக்கும் மாற்றம் நாள்களுக்கு மட்டுமல்ல, அது தலைமுறைக்கு. உன் வீட்டின் சுவர்களில் என் சமாதானம் தங்கும். உன் வாசலில் என் ஒளி காக்கும். உன் குடும்பத்தில் என் கையை நிலைநிறுத்துவேன். நீ இனி கவலைப்பட வேண்டாம். நீ ஏமாற்றம் அனுபவித்த இடத்தில் இனி பெருகும் ஆசீர்வாதம் வரும். நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். நான் பேசினேன், அது நிறைவேறும். என் அன்பான பிள்ளையே, இந்தச் செய்தியின் இறுதியில் நான் உனக்குச் சொல்லும் ஒரே ஒரு வாக்குறுதி என்னவென்றால், உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். இன்று இந்த வார்த்தையை கேட்கும் நேரத்தில் உன் உள்ளத்தில் தெரியாமல் ஒரு மாற்றம் தொடங்கியுள்ளது. அது ஒரு சாதாரண உணர்வு அல்ல. அது என் சந்நிதி உன் வீட்டைத் தொடத் தொடங்கிய அடையாளம். நீ பல ஆண்டுகளாக உன் வீட்டில் ஒரு மாற்றத்தைக் காத்திருந்தாய். கண்களில் கண்ணீர் இருந்த நாட்கள் இருந்தது. மனசு சோர்ந்து போன நேரங்கள் இருந்தது. எதிர்பார்ப்பு குறைந்த தருணங்கள் இருந்தது. ஆனால் நம்பிக்கை மட்டும் முழுவதுமாக மறைந்துவிடவில்லை. அதற்குக் காரணம், நீ முடிக்கவில்லை, நீ விட்டுவிடவில்லை, நீ நம்பிக்கையை தள்ளவில்லை, நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய். அதனால் இன்று நான் உன் வீட்டின் மீது தெய்வீக ஆசீர்வாத தீர்ப்பை அறிவிக்கிறேன். இனி உன் வீட்டில் சிறிது போதும் என்ற நிலை இருக்காது. குறைவான நாட்கள் நீங்கும். சுமையின் குரல் மௌனமாகும். பயத்தில் நடுங்கிய மனம் வலிமை பெறும். அதற்கு பதிலாக ஆசீர்வாதம் பெருகும். நிம்மதி நிறையும். வளம் ஓடும். கிருபை தங்கும். உன் வீட்டிற்குள் வரும் ஆசீர்வாதம் சிறு அளவில் அல்ல, அது ஓட்டமாக வரும், வலிமையாக வரும், நிறைவோடு வரும், இடம் நிரம்பும் வரை வரும். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியும் அந்த ஆசீர்வாதத்தை உணரும். உணவு மேசையில் நிறைவு இருக்கும். உரையாடல்களில் அமைதி இருக்கும். குழந்தைகளில் மகிழ்ச்சி இருக்கும். உறவுகளில் ஒற்றுமை இருக்கும். எதிரி உன் வீட்டில் நிறுத்த முயன்ற ஆசீர்வாதங்களை நான் இப்போது விடுவிக்கிறேன். முன்பு தடையாக இருந்த இடங்கள் இனி வழியாய் மாறும். முன்பு மூடியிருந்த கதவுகள் இனி திறந்த கதவுகளாய் மாறும்.
முன்பு நிலைத்திருந்த தட்டு இனி சாட்சியாக மாறும். ஆனால் பிள்ளையே, எதிரி எதை நின்று வைக்க முயற்சித்தாலும் நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். இனி உன் வீட்டில் வரும் ஆசீர்வாதம் சிறிதாக அல்ல, கணக்கிட்ட அளவாக அல்ல, குறைவு நிறைந்த அளவாக அல்ல. அது ஓடையாக வரும். அது பெருகி வரும். அது நிறைவாக வரும். உன் வீட்டில் இனி பணத்திற்கான பயம் இல்லை. நாளைக்கு என்ன என்று கவலை இல்லை. தாமதமான ஆசீர்வாதம் மறைந்து போகாது. வாயில்கள் மூடப்படாது. அதற்கு பதிலாக திறந்த கதவுகள், புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத உதவிகள், நிதி வளர்ச்சி, அமைதி மற்றும் மகிழ்ச்சி. என் பிள்ளையே, இனி நீ வாழப்போகும் வாழ்க்கை வறுமை நினைவுகளால் அல்ல, வானத்திலிருந்து திறக்கப்படும் ஆசீர்வாத கதவுகளால். நீ முன்பு நிறைய யோசித்தாய், எப்படி எல்லாம் சீராகும், எப்போது மாற்றம் வரும், என் உழைப்புக்கு எப்போது பலன் வரும். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் உழைப்பில் களைப்பு இருந்தாலும் இனி பலன் வரும். நான் உன் வீட்டில் ஆசீர்வாத விதையை விதைக்கிறேன். வளத்தின் வாசலை திறக்கிறேன். சமாதானத்தின் எண்ணெயை ஊற்றுகிறேன். மகிழ்ச்சியின் காற்றை அனுப்புகிறேன். நீ இனி தட்டுப்பாட்டை அனுபவிக்க மாட்டாய். உன் வீட்டில் இனி குறை அல்ல, நிறை. பயம் அல்ல, நிம்மதி. அழுத்தம் அல்ல, ஆசீர்வாத ஓட்டம். நீ உன் வீட்டைக் கண்டபொழுது ஒரு நாள் சொல்லுவாய், ஓர் காலத்தில் நாங்கள் காத்திருந்தோம், ஆனால் இப்போது தேவன் எங்களை குளிர்வித்துள்ளார். என் பிள்ளையே, இனி உன் வீட்டின் சாட்சி. அனுகிரகம் பெருகியது, ஆசீர்வாதம் ஓடியது, கிருபை தங்கியது. நான் இன்று உன் வீட்டிற்கு ஆணை செய்கிறேன். ஆசீர்வாதம் நின்றுவிடாது. அது நாளுக்கு நாள் பெருகும். அது உன் பிள்ளைகளுக்கும் செல்லும். அது தலைமுறையாக தொடரும். ஏனெனில் நான் சொல்கிறேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். அது நிறுத்தப்படாது. நான் பேசினேன், அது நிறைவேறும்.